வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் தொடர்ந்து மீட்கப்படும் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள், தீவிரப்படுத்தப்படும் அகழ்வாய்வு பணிகள். காவல்துறையின் உயர் பதவிகளில் அனுர தரப்பினர் பக்கசார்பற்ற விசாரணைகள் வேண்டும் என்கிறார் நாமல். போலி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கைது, உண்மை வெளிவரும் என்கிறார் கெஹலிய. இந்திய கடற்றொழிலாளர்களின் கைதுக்கு இந்திரா காந்தி உடன்படிக்கையே காரணம், ஜெய்சங்கர் தெரிவிப்பு. ஐரோப்பிய நாடுகளில் ஏற்பட போகும் வெப்ப அலை, பிரான்சில் இருபத்தி ஒரு பிராந்தியங்களுக்கு அவசர எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணியின் போது மேலும் இரண்டு மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் இரண்டாம் நாள் பணிகள் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது இரண்டு மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் நடைபெற்று பின்னர் சிறு கால இடைவெளியின் பின்னரே மீண்டும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் இலவச கல்வி நவீனமயமாக்கல் திட்டத்துக்கு மேலதிகமாக ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை உலக வங்கி அங்கீகரித்துள்ளது.
உலக வங்கியின் இந்த நிதியுதவி நாடு முழுவதும் சுமார் ஐந்து லட்சம் மாணவர்கள் மற்றும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பயனளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கிய கல்வி சீர்திருத்தங்களை மேம்படுத்தவும், கற்பித்தல் தரத்தை மேம்படுத்தவும், பாடசாலை வசதிகளை மேம்படுத்தவும், மாணவர் நல்வாழ்வை மேம்படுத்தவும் உதவும் என உலக வங்கி தெரிவித்துள்ளது. விசேடமாக வசதி குறைந்த கிராமப்புற மற்றும் பெருந்தோட்ட பகுதிகளுக்கு உதவும் வகையில் இந்த நிதி வழங்கப்படவுள்ளது. ஆசிரியர் பயிற்சியை நவீனமயமாக்குதல் மற்றும் டிஜிட்டல் கற்றலை ஊக்குவித்தல், சுத்தமான நீர், மாதவிடாய் சுகாதாரம் மற்றும் மனநல ஆதரவு உள்ளிட்ட பாடசாலை சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து திட்டங்களை விரிவுபடுத்துதல் என்பவற்றை இலக்காக கொண்டும் இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகிறது.
தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார மேடைகளில் இருந்தவர்கள் இன்று காவல்துறை பிரிவில் உயர் பதவிகளில் உள்ளார்கள் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பக்க சார்பற்ற விசாரணைகள் இடம்பெறுகின்றதா என்ற சந்தேகம் காணப்படுவதாகவும் நீதிமன்றத்தின் மீது முழுமையான நம்பிக்கை உள்ளது என்றும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka அரசாங்கம் ஊழலை இல்லாதொழிப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு தெரிவு செய்த அடிப்படையில் செயற்படுவதை அவதானிக்க முடிகிறது. நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் ஊழல் ஒழிப்பு அலுவலகம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டதாக குறிப்பிட்ட நாமல் ராஜபக்ச அதன் அடிப்படையில் தான் அரசியல்வாதிகளுக்கு எதிராக பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தில் ஊழல் ஒழிப்பு அலுவலகத்தின் பணிப்பாளராக செயற்பட்டவர் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சின் அமைச்சராக காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார மேடைகளில் இருந்தவர்கள் இன்று காவல்துறை பிரிவில் உயர் பதவிகளில் காணப்படுகின்றனர். இதனால் பக்கசார்பற்ற விசாரணைகள் இடம்பெறுகிறதா என்ற சந்தேகம் காணப்படுவதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நீதிமன்ற கட்டமைப்பின் மீது தமக்கு முழுமையான நம்பிக்கை உள்ளது எனவும் இந்த அரசாங்கத்தின் நிர்வாகத்திலும் பல முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளன எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
தன்னையும் தன் குடும்பத்தையும் சிறையில் அடைக்க இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என்று முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல குற்றம் சாட்டியுள்ளார். தனது குடும்பம் மீது போலியான குற்றச்சாட்டுக்களை இந்த அரசாங்கம் முன்வைக்கின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஐந்து பேருக்கு எதிராக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் நேற்று முன்தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல, அவரது மனைவி, மூன்று மகள்கள் மற்றும் ஒரு மருமகன் மீது லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணையம் நாற்பத்தி மூன்று குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் தன்னையும் தன் குடும்பத்தையும் சிறையில் அடைக்க இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என கெஹலிய ரம்புக்வெல குற்றம் சாட்டியுள்ளார். இந்த அரசு தன் மீதும் தன் குடும்பம் மீதும் ஆதாரமற்ற போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தன்னையும் தன் குடும்பத்தையும் சிறையில் அடைத்து வாழ்நாள் முழுவதும் துன்புறுத்த இந்த அரசு முயற்சிக்கின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் சிறை வாழ்க்கைக்கு அஞ்சவில்லை எனவும் உண்மை ஒரு நாள் வெளிவரும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஷிராந்தி ராஜபக்சவின் சகோதரரும் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் முன்னாள் தலைவரான நிசாந்த விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. விமான கொள்வனவு தொடர்பாக விசாரணையின் போது கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் அவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் அண்மைய நாட்களாக போதைப் பொருளுடன் தொடர்புடைய கைதிகள் அதிகரித்து வருகின்றன. சுன்னாகம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் சபாபதி பிள்ளை வீதியில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை விசேட அதிரடிப்படையின் சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு அறுபது போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் தனது மகனுடன் உந்துருளியில் சென்ற தாயார் கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். ஊர்காவற்துறை சென்றபோதே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது.
யாழ்ப்பாணம் ஈச்சமோட்டை பகுதியைச் சேர்ந்த ஜீவராசா மேரி தெரேசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த பத்தொன்பதாம் தேதி ஊர்காவற்றுறையில் உள்ள தனது வீட்டினை பார்ப்பதற்கு மகனுடன் உந்துருளியில் சென்று கொண்டிருந்தார். இந்த நிலையில் திடீரென உந்துருளி தடுப்பினை மகன் பிரயோகித்ததால் பின்னால் இருந்த குறித்த பெண் கீழே விழுந்து மயங்கியுள்ளார். குறித்த பெண் ஊர்காவற்றுறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதான வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டுள்ளார்.
இந்தியாவில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி ஆட்சியின் போது பிறப்பிக்கப்பட்ட அவசர நிலையின் போது கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கையே இன்று இந்திய கடற்றொழிலாளர்கள் இலங்கையில் கைது செய்யப்படுவதற்கு காரணம் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அவசரகால நிலை அமுலாக்கத்தின் ஐம்பதாவது ஆண்டுகள் நிறைவை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
உடன்படிக்கை காரணமாக இந்திய கடற்றொழிலாளர்களுக்கு சில இடங்களில் மீன்பிடிக்க இருந்த உரிமை தாரை வார்க்கப்பட்டது என கடற்றொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் தமது கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்படுவது குறித்து கேள்விப்படுகின்றோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக இந்த உடன்படிக்கை காரணமாக இலங்கை கடற்பரப்பின் சில பகுதிகளில் இந்திய கடற்றொழிலாளர்கள் மீன்பிடிப்பதற்கான உரிமை கைவிடப்பட்டது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அந்த காலப்பகுதியில் உண்மையான நாடாளுமன்றம் செயற்பட்டிருந்தால் நாடாளுமன்ற விவாதங்கள் இடம்பெற்றிருக்கும் எனவும் இந்த முடிவு நிராகரிக்கப்பட்டிருக்கும் என தெரிவித்துள்ள அவர், அந்த உடன்படிக்கையின் விளைவுகள் இன்றும் தமிழ்நாட்டில் காண முடிகின்றது என தெரிவித்துள்ளார்.
திமுக அரசை கண்டித்து அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றை அறிவித்துள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தஞ்சாவூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் எதிர்வரும் நான்காம் தேதி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக அறிவித்துள்ளது.
அதிகளவு சொத்து வரியை செலுத்தி வந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றாமல் வீட்டு வரி, வணிக வரி, தொழில் வரி என்று அனைத்து வரிகளையும் திமுக மாடல் அரசு உயர்த்தியுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திமுக அரசு பொதுமக்களிடம் வசூலிக்கும் வரிக்கு ஏற்ப அடிப்படை வசதிகளை நிறைவேற்றியுள்ளனவா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். பெரும்பாலான சாலைகள் குன்றும் குழியுமாக காட்சியளிப்பதாகவும் மாநகரம் முழுவதும் குப்பை கூளங்கள் அகற்றப்படுவதில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். குறைந்த அளவே செயல்படும் அம்மா உணவகங்களை பராமரிப்பதற்கு போதிய நிதியை ஒதுக்காததால் அம்மா உணவகங்களை நம்பியுள்ள ஏழை எளிய நடுத்தர மக்கள் மற்றும் தொழிலாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதையும் சுட்டிக்காட்டினார். கும்பகோணம் மாநகராட்சி முழுவதும் உள்ள பாதாள சாக்கடை பராமரிப்பு இல்லாமல் சுகாதார சீர்கேடு அதிகரித்து மக்கள் அவதியுற்று வருகின்றனர் எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் மாநகராட்சிகளின் செயலற்ற நிர்வாகங்களை கைகட்டி வேடிக்கை பார்க்கும் திமுக ஸ்டாலின் மாடல் அரசை கண்டித்தும் கும்பகோணம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தஞ்சாவூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் எதிர்வரும் நான்காம் திகதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணியளவில் கும்பகோணம் காந்தி பூங்கா அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக அதிமுக அறிவித்துள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தஞ்சாவூர் கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த கழக சார்பு அணிகளின் துணை நிர்வாகிகள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் நிர்வாகிகள், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மன்ற இந்நாள் முன்னாள் உறுப்பினர்கள் உட்பட பொதுமக்களை அணிதிரளுமாறு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்துள்ளார்.
ஐரோப்பிய நாடுகளின் இரண்டாவது வெம்மை அலை இந்த வார இறுதியில் ஏற்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளதை அடுத்து இன்று பிரான்சில் இருபத்தி ஓரு பிராந்தியங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் வெப்பநிலை வடக்கு நோக்கி நகர்ந்து பிரான்சில் ஒரு வெப்ப குவிமாடம் உருவாகும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சில் கடுமையான வெப்பத்தாக்கத்துடன் நேற்று முன்தினம் நாடு முழுவதும் இடிமின்னல் தாக்கம் மற்றும் கடும் காற்றுடன் பொழிந்த மழைக்கு இரண்டு பேர் பலியாகியிருந்தனர். பாரிஸ் நகரில் மட்டும் பல வீதிகளில் ஐநூறு முதல் ஆயிரம் வரையான மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ள நிலையில் புதிய வெப்ப அலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த வார இறுதியிலிருந்து தலைநகர் பாரிஸ் உட்பட்ட நகரங்களில் முப்பது பாகை செல்சியஸுக்கு மேற்பட்ட வெப்பம் பரவ உள்ளது. எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை போர்தோ, ஒர்லியன்ஸ் நகரங்கள் மீண்டும் நான்கு பாகையை தாண்டும். பாரிஸ், நாத் ஆகியவற்றில் வெப்பநிலை முப்பத்தி எட்டு பாகையை எட்டும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதேபோல இந்த நாட்டின் இரண்டாவது வெப்ப அலை இந்த வார இறுதியில் பிரித்தானியாவில் பரவி அங்கும் பல இடங்களில் முப்பது பாகை செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பநிலை உயரும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இந்த வகையான வெப்ப அலை கோடை காலத்தில் பிற்பகுதியில் வருவதே வழமையாக உள்ள நிலையில் தற்போது விதிவிலக்கான முறையில் ஜூன் மாதத்தில் இவ்வாறான வெப்ப அலைகள் உருவாகி வருவது குறிப்பிடத்தக்கது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் தொடர்ந்து மீட்கப்படும் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள், தீவிரப்படுத்தப்படும் அகழ்வாய்வு பணிகள். காவல்துறையின் உயர் பதவிகளில் அனுர தரப்பினர் பக்கசார்பற்ற விசாரணைகள் வேண்டும் என்கிறார் நாமல். போலி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கைது, உண்மை வெளிவரும் என்கிறார் கெஹலிய. இந்திய கடற்றொழிலாளர்களின் கைதுக்கு இந்திரா காந்தி உடன்படிக்கையே காரணம், ஜெய்சங்கர் தெரிவிப்பு. ஐரோப்பிய நாடுகளில் ஏற்பட போகும் வெப்ப அலை, பிரான்சில் இருபத்தி ஒரு பிராந்தியங்களுக்கு அவசர எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.